ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்காவோட 5th T20 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த 5 போட்டி கொண்ட T20 சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 4 மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. 3 மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா பனியின் காரணமாக அந்த மேட்ச் கால்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லை. 3 மேட்ச்ல இந்தியா பார்த்தீங்கன்னா 2 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டும் தேர்டும். சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா செகண்ட் T20 match பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்ல இந்தியா வின் பண்ணாங்கன்னா இந்த சீரீஸை பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுவாங்க. பட் சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்கன்னா இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா டை ஆயிரும். 2-2 பார்த்தீங்கன்னா டைட்டில் இருப்பாங்க. இந்தியாவோட டாப் ஆர்டர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக நல்லா அபிஷேக் சர்மா மட்டும் விளையாண்டுட்டு இருக்காரு. சூரியகுமார் யாதவ் வந்து சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே அமையல. ஃபோர்த் T20ல பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் விளையாடாத மாதிரி தான் தெரிஞ்சு, இன்ஜுரி ஏற்பட்டதுனால Sanju Samson பார்த்தீங்கன்னா விளையாடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த மேட்ச் நடக்காதனால இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சஞ்சு விளையாடுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். சப்போஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜுரியில் இருந்தாங்கன்னா Sanju Samson பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும் ஓப்பனிங்ல. இப்போ இன்னைக்கு நடக்க போகிற மேட்சுக்கான பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் சவுத் ஆப்பிரிக்கா டீமை பார்ப்போம். Reeza Hendricks, Quinton de Kock, Aiden Markram, Dewald Brevis, Tristan Stubbs, Donovan Ferreira, Marco Jansen, Corbin Bosch, Anrich Nortje, Lungi Ngidi, Ottneil Baartman இந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன்லாம் பார்த்தோம்னா அபிஷேக் சர்மா, Sanju Samson, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, சிவம் துபே, ஜிதேஷ் சர்மா, ஜஸ்பிரித் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, அர்ஷதீப் சிங், குல்தீப் யாதவ் இந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 7 PMக்கு ஸ்டார்ட் பண்றாங்க நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில். இந்த மேட்ச் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ. Bye bye.